Om Sairam. என் அன்பு குழந்தையை, யாருக்கும் தீங்கு செய்யாமல் எல்லோருடைய நலம் குறித்தும் யோசித்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு சீரடியிலிருந்து மாலையும் குங்குமமும் அனுப்பியுள்ளேன். நீ விரும்பியது கிடைக்கும், நீ வேண்டியது கிடைக்கும். உன் வீட்டில் மங்கள செய்தி ஒலிக்கும். தங்கமே, இதற்காகத்தானே காத்திருந்தாய். இதோ நடக்கப் போகிறது உனக்கு. என் தங்கமே, சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஆனால் சுகமாகவே எந்த நாளும் வாழ்ந்து விடவும் முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் உன்னால் பல நொடிகள் வாழ முடியும். அதனால் உன் வெற்றியின் ரகசியம் உன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் தினசரி நடக்கும் செயல்பாட்டின் மூலம்தான் அத்தனையும் நிர்ணயிக்கப்படுகிறது. இதை நினைவில் வச்சுக்கிட்டு நீ முயற்சி செய்து என்றால் வெற்றி நிச்சயம் தங்கமே. உன் இலக்கை நோக்கித்தான் நீ போய்கிட்டே இருக்கணும். உன் மீது விழுகின்ற பழிச்சொற்களை அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு நீ சென்று கொண்டே இரு. உனக்காக நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. நான் பார்த்து கொள்கிறேன், அத்தனையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ போகும் பாதை நன்றாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தப்பே அல்ல. ஆனால் ஒரு தடங்கல் கூட இருக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் தவறுன்னு சொல்கிறேன் உன் சாயி. எந்த இழப்புக்கும் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. உற்சாகமாக நீ முயற்சித்தால் கண்டிப்பாக கடவுளின் அருளால் நல்லதே நடக்கும். சாயின் அருளால் முழுக்க முழுக்க அன்பும் ஆசீர்வாதமோடும் நல்லது நடக்கும். எந்த இழப்புக்கும் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. உற்சாகமாக இருக்கணும். அப்படி உன்னை மாற்றிக்கொள்ளணும். உற்சாகமாக முயற்சித்தால் சாயின் அருளால் எல்லாம் நல்லதே நடக்கும். மன அழுத்தம் என்பது கோபத்தால் வருவதுதான், கவலையால் வருவதுதான், விரக்தியால் வருவதுதான், வறுமையினால் வருவதுதான். இதிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் மனமாற்றம், இடமாற்றம், நேர்மறை சிந்தனை உனக்கு கண்டிப்பாக தேவை. இதற்கு சிறந்தது சாயின் இடத்தில் வழிபடுவது மட்டும்தான். சாயின் மீது நம்பிக்கை வைத்து வழிபட்டால் அனைத்தும் நடக்கும், நல்ல விதமாக நடக்கும்.
வாழ்க்கையை சுலபமாக எடுத்துக்கொள். அனாவசியமான விவாதங்களில் கலந்து கொள்ளவே வேண்டாம். உனக்கு பேரின்பம் வேண்டாம். சின்ன சின்ன சந்தோஷங்கள் போதும் உன் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு. சின்ன சின்ன சந்தோஷங்கள் போதும், அனைத்தையும் அனுபவித்து விடுவாய். பயப்படவே பயப்படாதே. நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். புரிகிறதா கண்மணியே? நான் சொல்வதை கேள். எல்லாம் மாறியிருக்கும் இடைப்பட்ட காலத்தில். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ தேவை என்றால் உன் தவறுகள் மன்னிக்கப்படும். நீ தேவையில்லை என்றால் உன் தவறுகள் பெரிதாக்கப்படும். இவ்வளவுதான். இவ்வளவு சக்தி கொண்டவர்கள்தான் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது தெரியாமல் பலவிதமான குழப்பத்தோடு பலவிதம் பேர் சொல்வதை கேட்டுக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறாய். இல்லை, உன்னிடத்தில் பக்தி உண்மையாக இருக்கிறது என்பதால் உன்னிடத்தில் வந்து என் பிள்ளையிடத்தில் வந்து பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் மற்றவர்களுக்கு அந்த அருமை புரியவில்லை, ஒன்றும் தெரியாது. எதையோ நீட்டி எதையோ செய் என்கிறார்கள். நீயும் செய்துவிடக்கூடாது. முருகனின் பிள்ளை, சாயின் பிள்ளை, சாய்ராமின் பிள்ளை, கடவுளின் பிள்ளை, இறைவனின் பிள்ளைகள் அத்தனை பேரும் நம்பிக்கையோடு நீங்கள் என்ன செய்ய காத்திருந்தீர்களோ அதை செய்து பாருங்கள். உங்களால் முடிந்தவரை எந்த பக்கபலமும் இல்லாமல் எந்தவித உதவியும் இல்லாமல் இருந்தாலும் என்னிடத்தில் வாருங்கள். நான் அமைத்து கொடுக்கிறேன் நல்ல வாழ்க்கையை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடணும். ஆனால் இப்போது நடப்பதெல்லாம் நன்மைக்கென்று தெரியணும். ஒவ்வொரு தடையும் ஒரு பக்கம் தள்ளும் இல்லை, அது ஒரு புதிய வழிகாட்டுதல், அவ்வளவுதான். கடவுள் வழியை மூடுகிறார் என்பதில்லை, நீ செல்ல வேண்டிய பாதையை ஏமாற்றுகிறார், அவ்வளவுதான். அப்படித்தான் எடுத்துக்கொள்ளணும். பொறுமை வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தடையும் ஒரு செல்வாக்கான வெறுப்பு முனைதான். உன்னால் ஏதும் சுதாரிக்க முடியாமல் முயற்சிப்பதெல்லாம் தடையாகிவிட்டது போல் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய். நிச்சயம் எனக்கான ஆறுதல் உன்னிடத்தில் தேவை என்று சொன்னால் நிச்சயமாக ஆறுதல் தருவேன். கடும் சோதனைகள் வரத்தான் செய்யும் என் பிள்ளைகளுக்கு. கடவுள் ஏன் நம்மை இப்படி சோதிக்கிறார், சாயி ஏன் இப்படி நம்மளை சோதிக்கிறார் என்ற கேள்வி எல்லோருக்கும் தோன்றும். உண்மையில் சோதனை என்பது தண்டனை அல்ல, அது ஒரு தேர்வு.
கடவுள் நம்மை உயர்த்தவே சோதனைகள் மூலம் நம்மை வடிகட்டுகிறார். புரிஞ்சுக்கோ. சாயியின் பக்தியில் நிலைத்திருந்தால் அந்த சோதனையே உனக்கான ஆனந்த பாதையாக மாற்றும். ஆக நம்பிக்கையும் பொறுமையையும் வளர்த்து கொண்டே செல். உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. எல்லாம் மாயைதான் நீ வாழும் வாழ்க்கையில். உன்னை சுற்றி நடக்கிறதெல்லாம் உன்னுடையது அல்ல, நீண்ட காலமும் அல்ல, நிஜமல்ல. இதுதான் உண்மை. துக்கமும் சந்தோஷமும் நிலைத்தவை அல்ல, மாற்றம்தான் நிரந்தரம். இதை உணர்ந்தால்தான் உனக்கு மன நிம்மதியே கிடைக்கும் தங்கமே. சொல்வதை கேட்டுக்கோ. சொல்வதை கேட்டுத்தான் ஆகணும். சாயி சொன்னால் நடக்கும் என்று நம்பணும், அப்போதான் நடக்கும். உண்மைதானே? சாயி சொல்வதை கேட்பாய்தானே? நிச்சயம் நல்லது மட்டும் நடக்கும். வாழ்க்கையை ஒருபோதும் வீணாக்கி விடாதே தங்கமே. துவண்டு விடக்கூடாது. தெளிவான மனம்தான் உன் வெற்றிக்கு வழி. போராட்டம் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. அக்கறைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை, அவ்வளவுதான். நல்ல சிந்தனை வேண்டும் உன்னிடத்தில். நல்ல சிந்தனை இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் அழகாக வாழ முடியும். புரிஞ்சுக்கோ தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. கேட்டால்தான் எது தேவை எது தேவையற்றது என்று உனக்கு புரியும். பிரச்சனைகள் இல்லாவிட்டால் வாழ்க்கையே இல்லை. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இல்லை. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் இல்லை. அதே போல் தீர்வுகள் இல்லாத பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் நீ தான் தீர்வு காண்பதற்கான முயற்சிகளை எடுப்பதில்லை. சில வேளைகளில் ஒன்றும் இல்லாத சிறு செயல்கள் கூட பெரிய பிரச்சனையாக வரும். அதை பற்றியே சிந்தித்து சிந்தித்து கலங்குவாய். ஆனால் அவை மிகச்சிறிய செயலாக இருக்கும். முதலில் நீ பிரச்சனைக்கு உள்ளேயே இருக்காமல் அதை விட்டு வெளியே வா. அதை தீர்க்கும் வழி பற்றி சிந்தித்து முடிவெடு. அதே போல் உரிய பிரச்சனைக்கு உரிய காலத்தில் முடிவெடுப்பது முக்கியம். காலம் தாழ்த்தி எடுக்கும் முடிவுகள் பயணிப்பதே கிடையாது. கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். நான் உனக்கு உற்ற துணையாக இருப்பதால் தான் சீரடியில் இருந்து அனுப்பிய மாலையையும் குங்குமத்தையும் பெற்றுக்கொண்டாய். நிச்சயம் உனக்கு மங்கள செய்தி கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.